புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
வணக்கம். சமீபத்தில் தமிழ்நாட்டையே உலுக்கிய அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்த மாணவி ஒருவர் பாலியல் துன்புறுத்தலுக்குள்ளான அதிர்ச்சிகரமான சம்பவத்தின் தொடர்ச்சியாக கிருஷ்ணகிரியில் பள்ளி ஆசிரியர்களாலேயே 8ஆம் வகுப்பு மாணவி கர்ப்பமாக்கப்பட்ட கொடூரமான சம்பவத்தையும், திருச்சி மணப்பாறையில் 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பிஞ்சு குழந்தைகிட்ட பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நெஞ்சை பதற வைக்கக்கூடிய சம்பவங்கள்னு பள்ளிகளில் ஆசிரியர்களாலேயே மாணவிகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட பகீர் சம்பவங்களை பற்றி தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
4ஆம் வகுப்பு சிறுமிகளிடம் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட பள்ளி நிர்வாகி. 8ஆம் வகுப்பு மாணவியை கர்ப்பமாக்கிய ஆசிரிய மிருகங்கள். பள்ளி சிறுமிக்கு அச்சுறுத்தலாக மாறிவரும் ஆசிரியர்கள்.
கடவுளுக்கும் தாய் தந்தையருக்கும் அடுத்தபடியாக நம்ம யாரை சொல்லுவோம்? ஆசிரியர் பெருமக்கள் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் இன்னைக்கு அந்த தகுதியை அவங்க இழந்துக்கிட்டே வர்றாங்க அப்படிங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டும் விதமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியை அந்த பள்ளியின் ஆசிரியர்கள் கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறாங்க. நெஞ்சை பதற வைக்கக்கூடிய சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தனியார் பள்ளியில் அந்த பள்ளியின் NCC மாஸ்டராலேயே பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. இந்நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே இருக்கும் அரசு பள்ளியில் ஆசிரியரின் போர்வையில் இருந்த சில மிருகங்கள் 8ஆம் வகுப்பு மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த கொடூர சம்பவம் தமிழகத்தை அதிர வைத்துள்ளது. போச்சம்பள்ளி அரசு பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வந்த மாணவி திடீரென கடந்த ஒரு மாத காலமாக பள்ளிக்கு வராமல் இருந்ததை கண்ட அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் எதற்காக அந்த மாணவி பள்ளி வரவில்லை என்று சக மாணவிகளிடம் விசாரித்துள்ளார். ஆனால் அவர்களிடமிருந்து சரியான பதில் கிடைக்காததால் தலைமை ஆசிரியர் அவர்களே நேரடியாக அந்த மாணவியின் வீட்டிற்கு சென்று மாணவி கடந்த ஒரு மாத காலமாக பள்ளிக்கு வராததை குறித்து விசாரணை நடத்திய போதுதான் தமிழகத்தை அதிர வைத்த திடுக்கிடும் தகவல் வெளிவந்தது. அப்போதுதான் தலைமை ஆசிரியர் அந்த மாணவியின் தாயாரிடம் எதற்காக சிறுமியை பள்ளிக்கு ஒரு மாதமாக அனுப்பாமல் இருந்து வந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த தாயார், எனது மகள் கர்ப்பமாக இருந்துள்ளார், அதனால் அவருக்கு கருக்கலைப்பு செய்வதற்காக மருத்துவமனைக்கு சென்று வந்துள்ளோம் என்றார். இந்த தகவலை கேட்டு தலைமையாசிரியர் அதிர்ச்சி அடைந்தார். மேலும் சிறுமியின் தாயார் கூறிய தகவலை கேட்டு அவர் திடுக்கிட்டார்.
இந்த மாணவியின் கர்ப்பத்திற்கு அவர் பயின்ற பள்ளியில் பணிபுரியும் 2 பட்டதாரி ஆசிரியர்களும் ஒரு இடைநிலை ஆசிரியரும் என 3 பேரும் சேர்ந்துதான் அந்த மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தது தெரிய வந்தது. உடனே இது குறித்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரியிடம் புகார் தெரிவிக்க தாயாரை தலைமை ஆசிரியர் அறிவுறுத்தினார். அதன் பேரில் சிறுமியின் தாயார் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரியிடம் புகார் தெரிவித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் அதிகாரிகள் அந்த மாணவியை அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனைக்காக சேர்த்தனர்.
கிங்ஸ்லி பள்ளியில் நடந்ததற்கு உடனுக்குடன் நடு ரோடில் வைத்து சுட்டு கொன்று இருந்தால் மற்ற ஆசிரியர்களுக்கு அந்த பயம் வந்திருக்கும், கண்டிப்பாக வந்திருக்கும். எப்படி எந்த பள்ளிக்கு அனுப்புவது? தனியார் பள்ளிக்கு அனுப்ப முடியவில்லை, அரசு பள்ளிக்கு அனுப்ப முடியவில்லை. அரசு பள்ளியில் இன்னொரு விஷயமும் நடக்கின்றது. அனைத்து பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர்களையும் அங்கு ஆட்சியில் இருக்கும் ஆட்சி பொறுப்பாளர்களை நியமிக்கின்றார்கள். அந்த பள்ளியில் குழந்தைகள் படித்திருந்தால்தான் நியமிக்க வேண்டும், அப்பொழுதுதான் கேள்வி கேட்க முடியும். ஆனால் இதே சட்டமன்றத்தில் நாகரசம்பட்டி பள்ளியில் நமது பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய மதியழகன் அவர்கள் தனது சொந்த லெட்டர்பேடில் இவர்களை தான் நியமிக்க வேண்டும் என்று நியமிக்கின்றார். அவர்கள் பிள்ளைகள் யாருமே அரசு பள்ளியில் படிக்கவில்லை. அரசு பள்ளியிலும் அரசு நிறுவனங்களிலும் அரசுடைய துறைகளிலும் அரசியல்வாதிகள் நுழைந்து தன்னுடைய ஆதிக்கத்தையும் இங்கு செயல்படுத்துமையானால் இப்படி ஒரு சம்பவம் தான் நடைபெறும்.
ஒரு நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் திடீர்னு ஒரு மாசமாக ஸ்கூலுக்கே வரல அப்படிங்கிறத பார்த்த அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் என்ன பண்ணுறாங்க, அந்த மாணவியின் வீட்டுக்கே போகிறாங்க. பள்ளிக்கு வராததின் காரணம் என்ன அப்படின்னு வீட்டில் விசாரிக்கிறாங்க, ஏன் ஸ்கூலுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கே தெரிய வருது அந்த பாலியல் வன்கொடுமை அவங்களுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்து தான் அவருடைய வழிகாட்டுதலின்படியே அந்த பாதிக்கப்பட்ட மாணவி மீட்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த கொடூரமான செயலில் ஈடுபட்ட ஆசிரிய மிருகங்கள் யார், அந்த ஆசிரியர் போர்வையில் இருந்த அந்த மிருகங்கள்லாம் யார், இந்த சம்பவத்தில் மேற்கொண்டு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இந்த சம்பவம் குறித்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் பர்கூர் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். புகாரின் அடிப்படையில் போலீசார் நடத்திய விசாரணையில் மாணவி பயின்று வந்த அரசு பள்ளியில் பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களான பர்கூரைச் சேர்ந்த 57 வயதான சின்னசாமி, மத்தூரைச் சேர்ந்த 45 வயதான ஆறுமுகம் மற்றும் வேலம்பட்டியைச் சேர்ந்த 37 வயதான பிரகாஷ் ஆகிய 3 பேரும் சேர்ந்து மாணவியை பல நாட்களாக கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து வந்த அதிர்ச்சி தகவல் வெளிவந்தது. பின்னர் இது தொடர்பாக பர்கூர் டிஎஸ்பி தலைமையில் அனைத்து மகளிர் போலீசார் அரசு பள்ளி ஆசிரியர்களான 3 பேரையும் கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர்.
இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் கொதித்து போன ஊர் மக்களும் உறவினர்களும் பள்ளிக்குள் புகுந்தும் அப்பகுதியிலும் ஆசிரியர்களை தங்கள் வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று சாலை மறியல் மற்றும் போராட்டங்களில் ஈடுபட்டதால் அப்பகுதியே போராட்ட களமானது. இதனால் அவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் திணறிய போலீசார் தடியடி நடத்தியும் கைது செய்தும் அனைவரையும் கலைந்து போக செய்தனர். இதனால் அந்த பகுதியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு அப்பகுதியில் மேற்கொண்டு அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்க பாதுகாப்பில் ஈடுபட்டனர். மேலும் பாதிக்கப்பட்ட மாணவியின் குடும்பத்தினர் மற்றும் குற்றத்தை வெளிக்கொண்டு வர காரணமாக இருந்த தலைமை ஆசிரியருக்கும் அவரது இல்லத்திற்கும் காவல்துறையினர் பாதுகாப்பு வழங்கினர். பின்னர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்த ஆசிரியர்கள் மீது போக்சோ உள்ளிட்ட 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டனர். பின்னர் அவர்கள் மூவரையும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் குற்றப்பத்திரிகை பெறப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் நிலையில் ஆசிரியர்களின் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர்கள் நிரந்தர பணி நீக்கம் செய்யப்பட வாய்ப்புகள் உள்ளது. இந்நிலையில் இதுகுறித்து பேசிய கல்வித்துறை அமைச்சர், அரசு பள்ளி மாணவி ஆசிரியர்களால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும், இந்த சம்பவத்தின் உண்மை தன்மைகளை விசாரணை செய்து அதில் உண்மை இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்படுவதையும் கடந்து அவர்களின் கல்வி சான்றிதழ்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டு அவர்கள் மீது இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியுள்ளார்.
பொதுவாக வந்து ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் நம்ம வந்து இந்த மாணவர் மனசு பெட்டின்னு வச்சிருக்கிறோம். இருந்தாலும் சில நேரத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி பிள்ளைகளுக்கான ஒரு பய உணர்வு காரணமாக வெளியில் சொல்லாமல் கூட இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால தான் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவுன்சிலிங் கொடுக்கணும். நம்ம RBSK scheme மூலமாக ஒரு 700-800க்கும் மேற்பட்டிருக்கிற டாக்டர்ஸ் ரவுண்ட்ஸில் இருந்துகிட்டே இருப்பாங்க. அதையும் மீறி இந்த மாதிரி நடக்கும் பொழுது இது வன்மையாக இது கண்டிக்கக்கூடியது. அது சம்பந்தப்பட்டவர்கள் உண்மைத்தன்மை விசாரிக்கப்பட்டு அதில் உண்மை இருக்கின்ற அடிப்படையில் அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் கண்டிப்பாக அது வழங்கப்படும். டிஸ்மிஸ் பண்ணுறது, கடுமையான தண்டனை வழங்குறது ஒரு பக்கம் இருந்தது என்று சொன்னாலும் அதையும் தாண்டி அவங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எதுவோ அதை உடனடியாக அதை கேன்சல் பண்ணணும். இனிமேட்டு அவங்க வேறு எந்த இதுக்கும் அவர் போயிடாத கூடாத அளவிற்கு ஒரு இரும்பு கரம் கொண்டு அது கண்டிப்பாக அது ஒடுக்கப்படும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் ஏற்கனவே ஒரு தனியார் பள்ளியில் போலி NCC முகாமில் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக போலி NCC பயிற்சியாளர், பள்ளி தாளாளர் உள்பட 14 பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்த நிலையில் கிருஷ்ணகிரி அருகே அரசு பள்ளியில் பயின்ற 8ஆம் வகுப்பு மாணவியை 3 ஆசிரியர்களே பாலியல் வன்கொடுமை செய்து கர்ப்பமாக்கியது மாவட்டம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கிருஷ்ணகிரியில் 8ஆம் வகுப்பு மாணவியை அந்த பள்ளியின் ஆசிரியர்கள் சீரழித்த அதே நேரத்தில் மணப்பாறையில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளியில் 4ஆம் வகுப்பு மாணவிகள் கிட்ட பள்ளியின் தாளாளரின் கணவர் பாலியல் துன்புறுத்தல் ஈடுபட்ட அதிர வைக்கக்கூடிய சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் இயங்கி வரும் தனியார் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் கடந்த வியாழக்கிழமை இரவு சுமார் 7 மணி அளவில் திடீரென அந்த பள்ளிக்குள் புகுந்த அப்பகுதி மக்கள் மிகவும் ஆக்ரோஷமாக காணப்பட்டதுடன் அங்கிருந்த கார், பள்ளியின் ஜன்னல்கள், பூந்தொட்டிகள் என கண்ணில் பட்ட அனைத்தையும் அடித்து நொறுக்கி அங்கிருந்த காரை அப்படியே புரட்டி போட்டு அவர்களின் ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தி கொண்டிருந்தனர். பின்னர் பள்ளி நிர்வாகியும் தாளாளர் சுதாவின் கணவருமான வசந்தகுமாரை வெளியே இழுத்து வந்து சரமாரியாக தாக்கினர். இதனால் அந்த பகுதியே பெரும் பரபரப்படைந்த நிலையில் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த மணப்பாறை போலீசார் கும்பலிடமிருந்து பள்ளி நிர்வாகியான வசந்தகுமாரை மீட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்து நடந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தினார். அப்போதுதான் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. அதில் பள்ளியின் நிர்வாகியும் தாளாளரின் கணவருமான வசந்தகுமார் அந்த பள்ளியில் படிக்கும் 4ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்து வந்துள்ளார். இது குறித்து பாதிக்கப்பட்ட மாணவி அவரது பெற்றோரிடம் கூறியதை அடுத்து அவர்கள் போலீசாரிடம் புகார் அளித்துள்ளனர். மணப்பாறை மகளிர் போலீஸ் பள்ளி தாளாளரின் கணவர் வசந்தகுமார் உள்பட பள்ளி நிர்வாகம் மீது புகார் அளிக்கப்பட்டது. ஆனால் போலீசார் நடவடிக்கை எடுக்க தாமதம் செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த மாணவியின் உறவினர்கள் பள்ளி நிர்வாகம் நடத்தி வரும் மற்றொரு பள்ளிக்குள் புகுந்து அங்கு பதுங்கியிருந்த பள்ளியின் நிர்வாகியான வசந்தகுமாரை இழுத்து வந்து பள்ளியை கற்களால் தாக்கி சேதப்படுத்தியதோடு வசந்தகுமாரையும் சரமாரியாக தாக்கினர். இதனை அறிந்தே அங்கு வந்த போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியும் கூட சமாதானம் அடையாத அவர்கள் தவறு செய்தவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று கூறி திருச்சி திண்டுக்கல் சாலையில் இரவு 11 மணி வரையில் மறியலில் ஈடுபட்டனர். இதையடுத்து அங்கு வந்த திருச்சி SP செல்வ நாகரத்தினம் அவர்களுடன் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி தவறு செய்தவர்கள் நிச்சயமாக கைது செய்யப்படுவார்கள் என்று உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
இது நம்ம மணப்பாறை உட்கோட்டத்தில் வந்து இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில் ஒரு பெண் குழந்தைக்கு எதிரான ஒரு பாலியல் துன்புறுத்தல் ஒரு குற்றச்சாட்டு வந்த உடனே நம்ம துரிதமாக செயல்பட்டு அவங்க பெண்ணுடைய பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய முக்கியமான அந்த பள்ளி நிர்வாகத்து மேலே இருக்கக்கூடிய முக்கியமான குற்றவாளிகள் சொல்லியிருக்கக்கூடியவர்களில் 5 நபர்களில் 4 பேரை கைது பண்ணிட்டோம். 5வது நபரை இப்போ கைது பண்ணிடுவோம். வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. விசாரணை மேற்கொள்ளப்படும். இன்னும் வேறு ஏதாவது குற்றவாளிகள் அவர்களும் சேர்க்கப்படுவார்கள். வழக்கின் புல விசாரணைக்கு தேவையான அனைத்து விதமான தடயங்களையும் ஆதாரங்களையும் காவல்துறை சேகரித்துக் கொண்டிருக்கிறது. பெண் ஆய்வாளர் அனைத்து மகளிர் காவல் நிலையம் மணப்பாறை அவர்கள் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. பாதிக்கப்பட்ட அந்த குழந்தையின் பெற்றோர்களுக்கும் எல்லா தகவலையும் சொல்லியிருக்கோம். அவங்களும் எஃப்ஐஆர் காப்பிக்காக வெயிட் பண்ணுறாங்க. எஃப்ஐஆர் காப்பி அவங்க கையில் கொடுத்துருவோம். யார் யாரை கைது பண்ணியிருக்கோம், என்னென்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களும் வந்து வழக்குக்கு கோஆப்ரேட் பண்ணுறாங்க. வழக்கு வந்து சரியான வகையில் புலன் விசாரணை செயல்பட்டு சரியான ஒரு முடிவுக்கு கொண்டு வரும்.
பள்ளியின் வகுப்பறைக்குள் இருந்த ஆசிரியரை இவங்க என்ன பண்றாங்க, வெளியே அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பள்ளியின் அறங்காவலரும் பள்ளி தாளாளர் சுதாவின் கணவருமான வசந்தகுமாரும் சேர்ந்து அந்த மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததை பற்றி அந்த சிறுமி பெற்றோர்கிட்ட அழுதுகிட்டே சொல்லியிருக்கிறாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அந்த பெற்றோர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் எடுத்த நடவடிக்கைகள் என்ன, அந்த பகுதி மக்களுடைய கோபம் என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
கூறியதைப் போலவே மேலும் மணப்பாறை தனியார் பள்ளியில் 4ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்த வழக்கில் பள்ளி தாளாளரின் கணவர் வசந்தகுமார், பள்ளியின் தலைவர் மாராட்சி, தாளாளர் சுதா, துணை தாளாளர் செழியன் ஆகிய 4 பேர் கைது செய்யப்பட்டனர். இதனையடுத்து இந்த சம்பவத்தை தொடர்ந்து திருச்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து கல்வி நிறுவனங்கள் மற்றும் பள்ளிகளில் பயிலும் குழந்தைகள் மற்றும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அனைத்து அரசு துறையினருடன் இணைந்து விழிப்புணர்வு முகாம் நடத்தப்பட்டு வரும் சூழலில் வரும் காலங்களில் விழிப்புணர்வு முகாமை தீவிரப்படுத்த திருச்சி SP அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார்.
இவங்க ஒருத்தர் தான் இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. மற்ற குழந்தைகளா சொல்லியிருந்தாங்கன்னா அதுவும் அதனால தான் சொன்னேன், வழக்கின் புலன் விசாரணையில் மேற்கொண்டு என்ன விதமான குற்றச்சாட்டுகள் பற்றி தெரிய வந்தாலும் அது விசாரணையில் சேர்க்கப்படும். அதற்கு தேவையான புலன் விசாரணை செய்யப்படும். அண்டு அதற்கு தேவையான குற்றவாளியும் கைது செய்யப்படுவார்கள். தடயங்கள் இப்போதைக்கு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்னு சொல்கிறாங்க. டெக்னிக்கல் டீம் அதை எடுத்துட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே நாங்கள் கரெக்டாக ப்ரொசீஜராக கரெக்டாக பண்ணுவோம்.
நம்ம பள்ளியில் சீஸ் பண்ணியிருக்கோமா சார்?
அதை அரெஸ்ட் பண்ண வந்து முக்கியமாக வந்து 5 குற்றவாளி சொன்னால் 4 பேர் பண்ணியிருக்கோம்.
டாக்குமெண்ட்ஸ்.
அந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட்டு அவங்க பேர் சுதான் நினைக்கிறேன் அவங்க. அதுக்கப்புறமா முக்கியமான குற்றவாளி அவர்களுடைய கணவர் வசந்தகுமார், அவர் கைது பண்ணப்பட்டிருக்காரு. அது இல்லாமல் அந்த ஸ்கூலோட நிறுவனர் ஒருத்தரை கைது பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் அந்த ஸ்கூலோட இன்றைய கரஸ்பாண்டண்ட்டாக இருக்கக்கூடிய இன்னொரு நபர் செழியன் அப்படிங்கிற ஒருத்தர் கைது பண்ணியிருக்கிறாங்க. ஐந்தாவது அந்த ஸ்கூலோட பிரின்சிபல் ஜெயலட்சுமி அவங்கள கைது பண்ணுறதுக்கு இப்போ தனிப்படை போயிருக்காங்க.
சார், ஸ்பெஷல் டீம் இதில் ஃபார்ம் பண்ணியிருக்கோமா சார்? ஸ்கூலில் ஏதாவது ஹார்ட் டிஸ்க் அந்த மாதிரி ரெக்கவரி பண்ணி.
அதுதான் டெக்னிக்கல் டீம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதான் சொன்னேன் இல்லைங்களா, டெக்னிக்கல் டீம் அது தனியாக அதுக்கு டெக்னிக்கல் டீம்னு இருப்பாங்க. ஏன்னா அது வந்து நம்ம புலன் விசாரணையில் அதை தடயமாக சேர்க்கணுங்கிறது அதில் டீம் அதுக்கு தனியாக குறைகளை அவேர்னஸ் கூடுறது மட்டும் இல்லாமல் குறைகளையும் கேட்டு அவங்களையும் மானிட்டர் பண்ணலான்னு இருக்கோம். எல்லா ஸ்கூல்லையும் சிசிடிவி மஸ்ட் இல்லைங்களா? ஸோ எல்லா ஸ்கூலோட சிசிடிவியும் எடுத்து செக் பண்ணலான்னு இருக்கோம். அந்த ஸ்கூலோட ஸ்டாஃப் எல்லாரையுமே செக் பண்ணலான்னு இருக்கோம். இந்த மாதிரி பண்ணுவோம், ஒரு ஒரு நடவடிக்கை எடுப்போம். கண்டிப்பாக அனைத்து பள்ளிகளுமே பள்ளி சம்மந்தப்பட்ட அனைத்து இப்போ கல்வி சார்ந்த நிறுவனங்கள்லையுமே நாங்கள் இந்த விழிப்புணர்வு மற்றும் முகாம் நடத்துவோம்.
இதற்கிடையில் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே கிராமம் ஒன்றில் இயங்கி வரும் அரசு நடுநிலை பள்ளி கடந்த 2 நாட்களுக்கு முன்பு குழந்தைகள் நலவாரியம் சார்பாக நடத்தப்பட்ட விழிப்புணர்வு முகாமில் அதே கிராமத்தைச் சேர்ந்த 7 பேர் தொடர்ந்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கி வந்த அதிர்ச்சி தகவல் வெளியானது. அதில் பள்ளி மாணவிகள் பள்ளி சென்று வரும்பொழுது தவறுதலாக தொட்டும் முத்தம் கொடுத்தும் பல்வேறு பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து குழந்தைகளின் பெற்றோர்கள் மானாமதுரை மகளிர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற மானாமதுரை காவல்துறையினர் அதில் சம்பந்தப்பட்ட சுமார் 7 நபர்களை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தனர். அதில் ஒருவரை பெற்றோர்கள் தாக்கியதில் சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் கைது செய்யப்பட்ட மற்ற 6 பேரும் மருத்துவ பரிசோதனைக்காக சிவகங்கை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். சமீப காலங்களாக பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவுகள் அதிகரித்து வரும் சம்பவங்களால் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் கவலையும் அச்சமும் ஏற்பட்டுள்ளது. அதே நேரத்தில் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் இனிவரும் காலங்களில் இதுபோன்று பாலியல் புகார்களில் சிக்கும் ஆசிரியர்களின் கல்வி தகுதியும் சான்றிதழ்களும் ரத்து செய்யப்படும் என எச்சரித்துள்ளார்.
இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், சட்டம் என்று வரும்பொழுது அது பாரபட்சம் என்று தப்புன்னு யார் செஞ்சாலும் நம்ம வந்து ஒரு செய்தியாக நீங்கள் வந்து பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள் நீங்கள் கொடுக்குறீங்க. அது அங்கே இருக்கின்ற பொதுமக்கள் இருந்து அது மாணவ செல்வங்கள் வந்து பாதிக்கப்பட்டு அதனால் ஒரு சென்சேஷனாக அது போகும் பொழுது அது உண்மைத்தன்மை அறியப்பட்டு இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இனிமேல் வெறும் பனிஷ்மெண்ட்டோட மட்டும் நிறுத்தாமல் அவங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அந்த ஆசிரியர்கள் யாராக இருந்தாலும் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அதுவும் முழுமையாக ரத்து செய்கின்ற அளவிற்கான ஒரு நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்போம். இனி அது போல் நடக்காத வண்ணம் இப்போ ஏன்னா இப்போ ஒவ்வொரு இதுலையும் ஒரு குழு மன்றம், ஒரு கிளப் ஆக்டிவிட்டீஸு, இந்த மாதிரி இப்போ மகிழ் முற்றம் போலலாம் கொண்டு வரோம்னா இதுக்கு அது காரணமே அதுதான். ஒருத்தர் உட்காந்து பேசி பயம் இல்லாமல் கொண்டு போய் அதை ஆசிரியர்கள் எடுத்து சொல்ல வேண்டும், தலைமை ஆசிரியரோட கவனத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான். ஆக அதனால தான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி புது புது திட்டங்களையும் நாங்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கோம். இனி அது நடக்காத வண்ணம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ந்து செய்வோம்.
தலைமறைவாக இருந்த பள்ளியின் தலைமை ஆசிரியை விஜயலட்சுமியை போலீசார் ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருந்த சூழ்நிலையில இந்த சம்பவத்தை பற்றி திருச்சி எஸ்பி அதிரடி நடவடிக்கைகள் எடுத்து வந்தாலும் கூட மேற்கொண்டு எல்லா ஸ்கூல்லையுமே மாணவிகளுக்கு இது போன்று ஏற்படக்கூடிய பாலியல் சீண்டல்கள் பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதோட மேற்கொண்டு இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் தடுக்கவும், அப்படி நடந்தாலும் தேவையான நடவடிக்கைகளை எடுத்து மேலும் இது போன்று மாணவிகள் யாராவது பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா அப்படின்னு விசாரணை நடத்தி பாலியல் குற்றங்களில் சிக்கக்கூடிய ஆசிரியர்களின் போர்வையில் இருக்கக்கூடிய அந்த கொடூரமான மிருகங்களின் கல்வி தகுதியை ரத்து செய்யணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. மீண்டும் அடுத்த koppiyam நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.